இதுவரைக்கும் ரமணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோவுக்கு கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டா நம்ம சேனல்ல வரும் எந்த ஒரு வீடியோவையும் மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.
Welcome to Ramani's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சூப்பரான சுவையான அவரைக்காய் கிரேவி செய்வது எப்படின்னு பார்க்கலாங்க. 5 நிமிஷம் தாங்க. குக்கரில் 2 விசில் விட்டால் இந்த அவரைக்காய் கிரேவி செஞ்சிடலாம். அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அரை கிலோ அவரைக்காய் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. இந்தமாரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கையளவு சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. 4 பச்சை மிளகாய் எடுத்து இதுமாரி கீறி வச்சுக்கோங்க. பெரிய தக்காளியாக 2 எடுத்து பொடியாக கட் பண்ணிக்கலாம். அரை மூடி தேங்காயில் கொஞ்சமாக சோம்பு போட்டு கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேங்க. உங்களுக்கு சோம்பு வாசம் பிடிக்காதுன்னா நீங்கள் ஜீரகம் கூட போட்டுக்கலாம். எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு, சாம்பார் தூள் சிறிதளவு. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க நான் ஒன்றும் பாதியமாக இடித்து வச்சுருக்கேன். உங்களுக்கு நைஸாக வேணா கூட நீங்கள் இடிச்சுக்கலாம். கருவேப்பிலை தேவையான அளவு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், கடுகு உளுத்தம்பருப்பு தாளிப்பதற்கு. இப்போ ஒரு குக்கரில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துடலாங்க. ஆயில் ஹீட்டான உடனே கடுகு போட்டுடலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம பொடியாக கட் பண்ணி வச்ச வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்துடலாங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக செவந்து வரட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்ச கருவேப்பிலையும் இஞ்சி பூண்டையும் சேர்த்துடலாங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போகிறவங்க நல்லா பரட்டிக்கலாம். பச்சை வாசம் போனோன்னா நம்ம தக்காளியும் சேர்த்துடலாங்க. தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி சீக்கிரமாக வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா சுருண்டு வதங்கி வரட்டுங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் மஞ்சத்தூளையும் சேர்த்துடலாங்க. கூடவே நம்ம எடுத்து வச்சு சாம்பார் தூள் சேர்த்துடலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்தளவு சாம்பார் தூள் சேர்த்துக்குங்க. மசாலா தூளுடைய வாசம் போகிறவங்க நல்லா பரட்டிக்கலாங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சு அவரைக்காவை சேர்த்துடலாம். இது மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகிறாலும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுடலாம். நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் சோம்பு விழுதை போட்டுடலாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா கலக்கி விட்டுருங்க. தண்ணி வந்து கொஞ்சமாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்மளுக்கு எவ்வளோ கிரேவி வேணுமோ அந்தளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்த்துனா நீங்கள் சலசலன்னு போயிடுங்க. அதனால் பார்த்து திட்டமாக சேர்த்துக்குங்க. இந்த அளவு இருந்தால் போதுங்க. காய்க்கு மேலே கொஞ்சம் நின்னா போதும் தண்ணி. ஒரு கொதி வந்த உடனே நம்ம உப்பு காரம் பார்த்துடலாங்க. உப்பு காரம் சரியாக இருந்துச்சுன்னா மூடி போட்டு 2 விசில் விட்டுறலாங்க. இப்போ 2 விசில் வந்துருச்சு, ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், காயெல்லாம் வெந்து நல்லா கிரேவி திக்காக வந்திருக்கு. தண்ணி மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. அதிகமாக சேர்த்துனா சலசலன்னு இருக்கும், கிரேவி நல்லா இருக்காது. இந்த அளவு திக்காக இருந்தால் தாங்க கிரேவி நல்லாயிருக்கும். இப்போ சுவையான அவரைக்காய் கிரேவி ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த அவரைக்காய் கிரேவி சாதம், சப்பாத்தி இதுக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய இந்த அவரைக்காய் கிரேவி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி.